சவுண்ட் வருமா? கமால் கமால் சவுண்ட் வருமா? ஆ, இதுதான் மெர்க்குரி. இதுதான் மெர்க்குரி.
மதுரை மாவட்டத்தில் பட்டாசு வெடித்து மத்தாப்பு கொளுத்தி உற்சாகமாக குடும்பத்தோடு தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம் நேற்று நாடு முழுவதும் களை கட்டியது. வீடுகளில் குடும்பத்தோடு சிறுவர்கள், சிறுமிகள், பெரியோர்கள் வரை வண்ணமயமான மத்தாப்புகளை கொளுத்தியும் பட்டாசுகளை வெடித்தும் உற்சாகமாக பண்டிகையை சிறப்புடன் ஆடி பாடி கொண்டாடினார். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நகைக்கடை பஜாரில் தீபாவளி கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இனிப்புகள் தின்றும் கம்பி மத்தாப்பு, சாட்டை, சங்கு சக்கரம் ஆகிய வெடிகளை வெடித்தும தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினர்.